எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்துன்னா John Deere ஐம்பது நாற்பத்தி ரெண்டு டிங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க, இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. அப்போ தான் டிராக்டரோட டீல்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க, நம்ம டீல்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிற முடியும் நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிட்டீங்க. அப்போ நம்ம போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நம்ம சேனலில் நிறையா நம்ம லோ பட்ஜெட்டில் நிறைய John Deere டிராக்டர் நம்ம போட்டுட்ருக்கோங்க. வண்டி சேல்ஸ் ஆனது பிறகு எல்லோரும் சொல்கிறாங்க எனக்கு வீடியோவே வரல, நோட்டிஃபிகேஷனே வரல அப்படின்னு. அது காரணம் நீங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுக்காமல் நிறையா பேர் இருக்காங்க. அதனால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வராதுங்க. டிராக்டர் சேல்ஸ் ஆனது பிறகு உங்களுக்கு எப்பாச்சும் தாங்க நோட்டிஃபிகேஷன் வரும். இதை மறக்காமல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிவிடுங்க. இந்த டிராக்டரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. வண்டியில் இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. ஹெச்பி கேன்சலுங்க. லோன் பண்ணாலும் லோன் பண்ணிக்கலாமா உங்களுக்கு. லோனில் லோன் பண்ணினா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபதாயிரம் மிச்சமாகுங்க. பேப்பர் எல்லாமே கரண்ட்டில் இருக்கிறதுனால. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டிஎன் அறுபத்தி எட்டு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு எழுபது பர்சன்ட் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் ஒரு அறுபதுலேருந்து எழுபது பர்சன்ட் கண்டிருக்கும். வண்டி உங்களுக்கு ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு ஹெச்பிங்க. உங்களுக்கு பேலர் யூசேஜ், ரொட்டேட்டர் யூசேஜ் எல்லாத்துக்குமே உங்களுக்கு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். டிராக்டரில் புக்கு பேப்பர் எல்லாமே உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண அப்படின்னா நம்ம சேனலை கண்டக்ட் பண்ணுங்கள். இந்த John Deere ஐம்பது நாற்பத்தி ரெண்டு டி ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் பத்தொம்போது ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டிக்கு ஓனர் கேட்கின்ற விலை பார்த்தீங்கன்னா நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாரு. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.